Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு வெளியான தகவல், கனமழை எதிரொலி காரணமாக இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும், அதாவது அக்டோபர் 22/10/2025 இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை, அக்டோபர் 22 ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தளத்தில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ தமிழகத்தில் பரவலாக தற்போது பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர்கள் நேற்று நைட்லேருந்து ஸ்டில் now இப்போ காலையில் வரைக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தளங்கள் மூலமாக செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படாது அப்படிங்கிற மாதிரி ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டில் நோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5:30 மணி ஆகுது. இப்போ வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த மாவட்ட பள்ளிகளுக்கு விடுமுறை வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ வரைக்கும் ராணிப்பேட்டையோடு சேர்த்தோம்னா இன்றைக்கி மட்டும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அந்த விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அகைன் இன்னும் நிறைய மாவட்டங்கள் இருக்குது, பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ அந்த அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட்டு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.